கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அது மன ஓட்டம் தான். ஒரு பேச்சாளர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நிறைய தகவல்களை பெற்று வச்சுக்கிறார். மேடையை அங்கே வச்சிருக்கிற ஒரு தலைப்பை வச்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி பேச வர்றாரு. ஆனால் உள்ளம் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரிக்குது, நிறைய தகவல்களை உள்ளேருந்து பொங்க வைக்குது. அவர் எந்த தகவலை சொல்லலான்னு ஃபில்டர் பண்ணி பேசுகிறார். இதை பேசலாம், இதை பேச முடியாது. அப்போ பேர் இரைச்சல் இருந்து தான் அது வரும். எனக்கு அப்படி இல்லை, நான் அந்த ஆள் இல்லை, நான் அந்த மாதிரி தகவல் பெற்று பேசுகிற ஆளும் கிடையாது, இதை பேசணும்னு முடிவு பண்ணிட்டு பேசுகிற ஆளும் கிடையாது. வாயை திறந்து சத்தம் வருது, அதை அப்படியே பேசுகிறேன், அவ்வளோதான். ஸ்பான்டேனியஸ் ஸ்பீச்சிங் தான். அடுத்தடுத்து வார்த்தைகளை நான் யோசிக்கிட்டே இல்லை. இதுக்கு அடுத்தது என்ன பேசலாம், அதுக்கு அடுத்தது என்ன சொல்லணும், எந்த வார்த்தையை சொல்லி உங்களை வந்து அந்த மாதிரி நான் யோசிக்கிட்டே இல்லை. முதல்ல நான் அமைதியானவன். எனக்கு இன்னைக்கு கூட ஒருத்தர் காரில் பார்த்துட்டு அதான் சொன்னார், நீங்கள் உங்கள் வீடியோலாம் பார்த்தேன், நீங்கள் வேறு மாதிரி இருப்பீங்கன்னு பார்த்தேன், நேரில் பார்த்தா இவ்வளோ சாந்தமாக இவ்வளோ அமைதியாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. ஒரு மனிதனுடைய நேரடியானது ஒன்று வேறு மாதிரி தான் இருக்கும். அரிதாரெல்லாம் பூசி நடிக்கிற வேறு ஆள் தான். நீங்கள் என்னை வீடியோவில் பார்க்கும்போது வேறு மாதிரி தான் நான் தெரிவேன், நான் அந்த ஆள் இல்லை. அதனால் நான் அமைதியாக ஆகிட்டதுனால என்கிட்ட இருந்து அமைதியாக வரலாம். அதை உணர்ந்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷம்தான். இப்போ எல்லாரும் அப்படி உணர்த்துங்கன்னா சொல்ல முடியாது. உங்களுக்குள்ள ஒரு பேர் எரிச்சல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், பேசினே இருக்குதுன்னு வச்சுங்க, என் பேச்சு கூட எரிச்சலாக தான் கேட்கும். ஏன் நீங்கள் சுற்றி மார்க்கெட்டில் உட்காந்து நிறைய பேசி உள்ளே பேசி தொன்னு தொன்னு பேசிங்கிறது கூட பேச கேட்குறீங்க. ஸோ நீங்கள் அமைதியாக கேட்குறீங்கன்னா உங்ககிட்டயும் ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் அமைதியாகிட்டுக்கிறீங்க. அதனால தான் என்னுடைய அமைதி உங்களுக்கு புரியுது. நீங்களும் பேரெரிச்சலாக இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகாது, கேட்காது. எப்போவுமே சொல்லுவேன், என் பேச்சு ஒருத்தருக்கு புரியுது, ஒத்துக்க முடியுதுன்னா நான் விசேஷம் இல்லை, அவர் தான். ஏன் என் பேச்சை ஒத்துக்க முடியுதுன்னா எல்லாரும் ஒத்துக்கணும், அப்போ தான் நான் விசேஷம். சிலரால் மட்டும்தான் ஒத்துக்க முடியுதுன்னா அப்போ யாரோ அவங்க விசேஷம், அதனால தான் அவங்களால மட்டும்தான் அதை ஒத்துக்க முடியுது. அதனால் பிரச்சனை உங்ககிட்ட தான். நீங்கள் தான் அங்கே சிறப்பாகிறீங்க, நீங்கள் தான் அமைதியாக கேட்குறீங்க. மற்றவங்கெல்லாம் பேசும்போது நீங்களே பேர் எரிச்சலாகிடுறீங்க. ஏன்னா அவர் ஜம்ப் ஆகுறாரு, திடீர்னு இந்த கதை சொல்கிறாரு, அந்த கதை ஒத்துக்க முடியாத கதையெல்லாம் வர சொல்கிறாரு. இப்போ நான் பேசுறதெல்லாம் ஒத்துக்க முடியாதே இல்லை. நான் எதனா பேசிட்டேன்னா நீங்கள் திரும்பவும் கேள்வி கேட்கறதுக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சுக்கிறேன். திரும்ப நீங்கள் இப்படி சொன்னீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்னு என்ன பண்ண முடியும் உங்களால்? கேட்க முடியும். satsang நடத்துகிறேன், நேரில் வந்து என்ன பண்ண முடியும்? மற்றவங்களாம் பேசுகிறாங்க, அவள் தான் போயிடுறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் சொல்லிடுறாரு, விந்து தும்பி நெத்திலி வச்சியானான்னு. எப்படி வச்சியானான்னு கேட்கவே இல்லை நீங்கள், அவரும் சொல்லவே இல்லை. ஆனால் இங்கே நான் இப்படி சொல்லிட்டா என்ன பண்ணலாம்? நீங்கள் இங்கே வந்து நான் அது மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, உன் விந்து எடுத்துன்னு போய் நெத்தியில் வைக்கணும் என்ன பண்ணுவீங்க? வந்து எப்படி சார் எடுத்துன்னு போய் வைக்கிறது அப்படின்னு கேட்பீங்க, அப்படி தானே? அங்கே வாய்ப்பு இல்லை, எதனா பேசிட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்க இறைச்சலோட தான் இருப்பாங்க. அது அவங்க பிரச்சனை. நீங்கள் அமைதியாகிட்டீங்க, அதனால் என் பேச்சு அமைதியாக கேட்கும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.